Yogi Ramsuratkumar Maharaj ki. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு.
ஜெய் ஓம்.
பகவானுடைய அருள் குழந்தை சேலம் மாவட்டம் ராசிபுரத்தை சேர்ந்த கார்த்திகேயன் அவர்கள் செய்து வருகிற தொழில் மென்மேலும் வளர்ந்து பெருவாரியான லாபம் பெற்று சிறக்கவும், எந்த வியாபார தடையும் இல்லாமல் அவர் நல்ல முறையில் வியாபாரம் பண்ணவும், அதே போல் செய்கின்ற தொட்டு வேலை செய்கின்ற பணிகளெல்லாம் நல்ல முறையில் நடக்கணும். அவர் நினைச்சது நடக்கவும், கேட்டது கிடைக்கவும், வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்தணும். அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து கார்த்திகேயனுக்கு கிடைக்கணும். அந்த தொழில் மூலமாக அவருக்கு பெரிய வளர்ச்சி கிடைக்கணும். இதுவே எங்கள் பிரார்த்தனை. எங்கள் பிரார்த்தனையை ஏற்று அருளை வேண்டுகின்றோம். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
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 வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
வெற்றி வெற்றி.